2, 1, 0.
L40 stages are ignited.
Plus 5 seconds.
Lift off normal.
A perfect liftoff.
Tracking.
GSLV F14 INSAT 3DS progressing towards its
Plus 10 seconds.
First stage performance normal.
destination.
P4 tracking. Plus
வணக்கம் நண்பர்களே, Way2Madurai YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்க, வானிலை மாற்றத்தை இனி துல்லியமாக கணிக்கலாம். வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்ட இன்சாட்-3DS. வானிலை மற்றும் பேரிடர் எச்சரிக்கை தகவல்களை முன்கூட்டியே பெறுவதற்காக இன்சாட்-3DS என்ற செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்தது. இந்த செயற்கைக்கோள் ஆந்திரா மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து GSLV F-14 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டது. 2275 கிலோ எடையுள்ள செயற்கைக்கோளில் 25 விதமான ஆய்வுக் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. புவியின் பருவநிலை மாறுபாடுகளை கண்காணித்து தகவல்களை துல்லியமாக இன்சாட்-3DS தரும். 18 நிமிடங்களில் 36,000 கிலோமீட்டர் தூரத்தில் நீள்வட்ட சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோள் நிலம் மற்றும் கடல் சார்ந்த வானிலை முன்னறிவிப்புகளை கொடுக்கும். காட்டுத்தீ, புகை, பனி, பருவநிலை குறித்து ஆய்வுகளை நடத்த வழிவகுக்கும் 4 விதமான கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இம்மேஜரி கருவி துல்லியமான வானிலையை உணர்த்தும். ஈரப்பசை, காற்று திசை உள்ளிட்டவற்றை அறிய 19 சேனல்கள் உள்ளன. ஏற்கனவே செயல்படும் செயற்கைக்கோளுடன் இணைந்து செயல்படும். மிக துல்லியமான வானிலை முன் அறிவிப்புகள் பெறப்படும். இந்த செயற்கைக்கோளுக்கு நாட்டி பாய் என இஸ்ரோ செல்ல பெயரிட்டுள்ளது. விண்ணில் 10 ஆண்டுகளுக்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோளால் இஸ்ரேல் விஞ்ஞானிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவித்த இஸ்ரோ தலைவர் சோம்நாத், வானிலை மாற்றத்தை துல்லியமாக கண்டறிந்து சொல்லும் இன்சாட்-3DS என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு புதிய தலைமுறை செயற்கைக்கோள். வானிலை தொடர்பான பல்வேறு தரவுகளை புதிய தொழில்நுட்பத்தின் வாயிலாக உடனுக்குடன் தரக்கூடிய திறன் கொண்டது இந்த செயற்கைக்கோள். செயற்கைக்கோளின் சோலார் பேனல்கள் சரியான முறையில் இயங்குகின்றன. செயற்கைக்கோள் மிக சிறப்பாக செயல்பட தொடங்கியுள்ளது.
GSLV 14 INSAT-3DS மற்றும் செயற்கைக்கோளில் உள்ள பேலோட் எனப்படும் தரவுகளை சேகரிக்கும் அமைப்பை தயாரித்த அனைவருக்கும் பாராட்டுக்கள். GSLVயின் அடுத்த திட்டம் நாசாவுடன் இணைந்து செயல்படும் என்றும் அவர் கூறினார்.
टेलीमेट्री द्वारा डेटा में प्राप्त
Cryo stage thrust cut off. Satellite injection conditions are achieved.
Cryo चरण को बंद कर दिया गया है। सुनियोजित ढंग से यह किया जा रहा है। यह पूर्व निर्धारित।